அதே மாதம் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாங்க தென் சென்னையில். அவர்களுக்கு ஒரு சின்ன கேள்வி. முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, விருகை மெட்டுக்குளம் என்ன ஆச்சு? எம்ஜி ராமு, Jebamani ஜனதா கட்சி தென் சென்னை வேட்பாளர், டார்ச்லைட் சின்னம். அவர் கேட்குறாரு. எதற்காக கேட்குறாருன்னா, விருகம்பாக்கம் வெட்டு விருகம்பாக்கம் வெட்டு மெட்டுக்குளம் மீட்பு குழு, விருகம்பாக்கம் சுந்தர வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு சொந்தமான வன்னியர் தெருவில் உள்ள மெட்டுக்குளம் சர்வே இடத்தை போலி ஆவணங்கள் மூலம் பட்டா வாங்கியவர்களை கைது செய்ய கோரியும் பட்டா வழங்கிய வருவாய்த்துறையை கண்டித்தும் மாபெரும் உண்ணாவிரதம். விஜி குமார், டி அலமேலு. தமிழக ஜெயலலிதா வந்து தமிழக அப்போ சிஎம், தமிழக முதல்வர் நீதி தேவதையாக அவர்களை நீதி தேவதையாக கருதி உண்மைக்காக, நீதிக்காக, நியாய நியாயத்துக்காக காத்திருக்கிறோம். எதுக்காக? உண்மைக்காக, நீதிக்காக, நியாயத்திற்காக காத்திருக்கிறோம் அப்படின்னு சிறப்பு அழைப்பாளர்கள் வீரத்துறவி ராமகோபாலன், நிறுவன அமைப்பாளர் இந்து முன்னணி, திருமதி தமிழிசை சவுந்தரராஜன், அகில இந்திய செயலாளர் பாஜக, பொன் ராதாகிருஷ்ணன், மாநில தலைவர் பாஜக துரை சங்கர், ஏ டி இளங்கோவன், விவேகானந்த தெரு, பக்கிரி தோட்டம் பகுதி வாழ் பொதுமக்கள். அந்த குளம் இருந்த இடம் இப்போ மேடாகி போச்சு, குப்பை மேடாகி போச்சு. பில்டிங் இடித்து இடித்து கொண்டு கொட்டி வச்சுருக்காங்க. நான் மூணு நாள் நாலு நாளைக்கு முன்னாடி நான் போய் பார்த்துட்டு வந்தேன். ஒரு கேஸுக்கு ரெண்டு கேஸ் போட்டு மா நம்ம மாவட்ட ஆட்சியர்கள், சென்னை மாவட்ட ஆட்சியர்கள்லாம் விசாரி விசாரித்து விசாரித்து ஒரு முதல்ல விசாரித்த கலெக்டர் நல்லா விசாரிச்சு, சண்முக சுந்தரம் நினைக்கிற பேர், அவர் தீர்ப்பு சொல்கிறதுக்குள்ளே அவரை மாற்றிட்டாங்க. அப்புறம் மூணு லேடிஸ் வந்தாங்க. மூணு லேடிஸ் வந்து அந்த குளத்தோடைய மேட்ரு ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம் அந்த இடமெல்லாம் நிறைய பேர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. நான் குளம் குளம்னு கத்திட்டு தேர்தலுக்கு முதல் நாள் பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த வழக்கு திருப்பி வரப்போச்சு சென்னை உயர்நீதிமன்றத்தில். அதனால் அந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, நீங்கள் உடனடியாக அன்றைக்கி பதினெட்டாம் தேதி கோர்ட்டுக்கு வந்து குளத்தை கொண்டு வரணும்னு சொல்லி சொல்லுங்கள். இல்லைன்னா அதுவும் இப்போ தென் சென்னையில் தான் வருது. அதனால் இப்போவே ஒரு பொக்கலைன் எடுத்துக்கிட்டு போய் தமிழிசை சவுந்தரராஜன் பார், நான் குளத்தை கொண்டு வந்துட்டேன் பார், தாமரை குளம் வந்தது கொண்டு வந்தது பார், தாமரை தாமரை குளம் கொண்டு வந்தது பார் அப்படின்னு சொல்லுங்கள். அது சொல்ல முடியலன்னா கம்முன்னு ஓய்வு பெற்றுட்டு, அரசியலில் ஓய்வு பெற்றுட்டு உங்கள் அப்பா கூட போய் உட்காந்துருங்க. குமரி அனந்தன் கூட போய் உட்காருங்க. சரி.